சவால் விடுறேன் அண்ணாமலைக்கு, உனக்கு தைரியம் திராணி இருந்தா எங்க பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி அம்மாவை எதிர்த்து நீ நிற்பதற்கு தயாரா இருக்கியா? நின்னுட்டு நீ டெபாசிட் வாங்கிட்டான்னா நாங்க அரசியலை விட்டே போயிடுறோம். இல்ல கேட்க என்ன உனக்கு டெபாசிட் எங்க? உங்க தமிழ்நாட்டிலே நீ இல்லை என்கிற நிலையை உருவாக்கக்கூடிய பணிகளை எங்களுடைய இயக்கத்துடைய சகோதரர்கள் செய்வார்கள். பாராளுமன்றத்தில் பேசுகின்ற போது தமிழிலே பேசுகின்றார். தமிழிலே பேசுகின்ற போது அவன் சொல்கின்றான், இந்தியிலே பேசு, இந்தியில பேசுங்கிறான். உடனே என்ன சொல்றான், எனக்கு தமிழ் தான் தெரியும், தமிழ் தான் பேசுவேன். யார் சொல்ற? அடிதான் பாருங்க பார்லிமெண்ட் அடி, எனக்கு தமிழ் தான் அப்படின்னு பேசினாங்க. இந்த இயக்கத்தை வீழ்த்தி விடலாம் என்று பிஜேபி கனவு காண்பிட்டு சில மந்திரிகளை அமலாக்கத்துறை, இது இன்கம் டாக்ஸ், அதுக்கப்புறம் சிஏஏ இப்படி போட்டு அனுப்பிக்கிட்டு இருக்காங்க. ஒரு கொம்பனாலும் இந்த இயக்கத்தை தொட்டு கூட பார்க்க முடியாத என்ற சவாலை நாங்கள் விடுகின்றோம். என் மேலே அமலாக்கத்துறை இருக்கு, கேஸ் இருக்கு, என்ன பண்ணி விட, என்ன பண்ணி விடுவான்னு கேட்கிறேன். ஒண்ணு நடக்காது. அந்த வகையிலே தைரியமாக தேர்தல் களத்தை சந்திப்போம். எதிரிகளாக நிற்கக்கூடிய அதிமுக வேட்பாளர்களையும் பிஜேபி வேட்பாளர்களையும் டெபாசிட் இல்லாத நிலையை உருவாக்கக்கூடிய பணிகளை நாம் செய்ய வேண்டும் என்ற வேண்டுகோளை வைத்து இந்த கூட்டத்திற்கு வருகின்ற உங்கள் அத்தனை பேருக்கும் வீரத்தோடு செல்லுங்கள். களத்தை அமைப்போம், எல்லா களத்திலும் வெற்றி பெறுவோம். எந்த நிலை வந்தாலும் உங்களோடு தோளோடு தோள் நிற்கின்ற சகோதரராக நாங்கள் இருப்போம் என்று சொல்லி நன்றி கூறி விடைபெறுகின்றேன்.